அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திரத்தில் வரக்கூடிய தேய்பிறை பிரதோஷம். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இன்று மாலை பிரதோஷ நேரமான நான்கு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இப்ப நான் சொல்லக்கூடிய பொருள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அத சிவாலயத்திற்கு சிவ அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. சிவன் அபிஷேக பிரியர். சிவபெருமானுக்கு அக்னி நட்சத்திர நாட்கள்ல நீங்க அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சிவனருளால நிச்சயமாக நீங்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், கல்விக்கு உதவித்தொகை, ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவித்தொகை கொடுக்க விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு பால் அல்லது பன்னீர் அல்லது இளநீர் அல்லது தயிர் அல்லது சந்தனம், இப்ப நான் சொன்ன இந்த அஞ்சு பொருட்களுமே குளிர்ச்சியை தரக்கூடியது. அக்னி நட்சத்திர நாள்ல குளிர்ச்சியை தரக்கூடிய இந்த பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ அத சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்து சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிவனருளால உங்கள் ஜென்ம பாவம் தீரும். தெரிந்தும் தெரியாமலும் நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கும், பணம் சேரும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.